மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் லாபம், தன பிராப்தம் நல்லா இருக்கு. நிறைய காசு பணம் சேரும். எந்த காரியத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம், நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய பிராப்தம். ஒரு விஷயத்தை நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா போகிறோம், ஈஸியாக பேசியே அந்த காரியத்தை முடிக்கிறது. அதுவும் இந்த நாள் ஆண்கள் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுவாங்க. அதாவது எப்படி சொன்னால் இயற்கை கொஞ்சம் பேசுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்கள் மனசுக்கு எப்படி வேணுமோ அதை நல்லா புரிஞ்சுண்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் ஆண்களுக்கு அதிகமாக இருக்குது. பெண்கள் ஆட்டோமேட்டிக்காக பணம் நிறையா சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம், ரொம்ப கிளியராக இருக்கக்கூடிய பிராப்தம். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கு ஒரு வேளை ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட இன்றைய நாள் சரியாயிடும். குடும்ப நபர்கள் நிறையா பேரை இன்றைய நாள் வந்து நீங்கள் பேசக்கூடிய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தன பிராப்தம் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மல்டி கலர் நிறம்.